Welcome to Dreamland nursery. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அவகேடோ ஆர் பட்டர் ஃப்ரூட், தமிழில் வெண்ணெய் பழம் என்று அழைப்பாங்க. அவகேடோவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. அதில் நம்ம பார்க்குறது பொல்லோக்குன்ற வெரைட்டி. இது பார்த்திங்கன்னா பலூன் சைஸ் டைப்பில் வரும். கிலோ பார்த்திங்கன்னா முக்கால் கிலோலேருந்து ஒரு கிலோ வர இதெல்லாம் வர வர வரும். வெதர் என்று பார்த்துக்கிட்டிங்கன்னா கிளைமேட்டு இது வந்து டிராபிக்கல், அதாவது நம்மளோட ச சவுத் இந்தியாவிலையும் சரி நார்த் இந்தியாவிலையும் இந்த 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 வெரைட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கே வேணாலும் பயிர் பண்ண முடியும். நீர் மேலாண்மைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சாதாரண நம்ம கொய்யாவுக்கு எப்படி தண்ணி விட போகிறோமோ அதே மாதிரி தான். ஸ்பேஸு பார்த்துக்கிட்டிங்கன்னா இடைவேளை ஒரு கன்றுக்கும் இன்னொரு கன்றுக்கும் இருபதுக்கு இருபது என்ற முறையில் ஒரு ஏக்கருக்கு நூறு கன்று வரையும் நம்ம பயிர் பண்ணலாம். இது மிக்சடு கிராப்பாக பார்த்திங்கன்னா ஊடு பயிராக பலா போடலாம், ஜாதிக்காய், ஸ்டார் ஃப்ரூட்டு, இன்னும் நம்ம என்னென்ன இருக்கும் கொய்யாலாம் இதில் போடலாம். இந்த கொய்யாலே தைவான் பிங்க்கெல்லாம் வந்து சின்ன செடியாக தான் வரும். மாதுளை கூட இடையில இடையில மாதுளை வைக்கலாம். ஏன்னா இந்த இந்த வெரைட்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நடவு செஞ்சு ஒரு மூன்று ரெண்டு சின்ன கண்டாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு மூன்று வருடம் ஆகும். பெரிய கன்று வாங்கிட்டீங்கன்னு சொன்னால் ரெண்டு வருட வருடத்தில் பலன் கொடுக்கக்கூடியது. அப்போ நீங்கள் வந்து இதில் வந்து மாதுளையும் நீங்கள் பயிர் பண்ணலாம். ஒரு பத்து வருடம் ஆன மரம் பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிலோ காய்க்கும். இரநூறு கிலோன்னா நூறுரூபான்னு வச்சுக்கிட்டிங்கன்னா கூட ஒரு மரம் இருபதாயிரம் ரூபாய் காய்க்கும். ஸோ நீங்கள் கணக்கு போட்டு பார்த்துக்குங்க. இது ஒரு இருபது லட்ச ரூபா வரையும் வருமானம் வரும். இந்த பொல்லோக்குன்ற வெரைட்டியை நம்ம விதை மூலியமாக உற்பத்தி பண்ணும் பொழுது அது நல்ல காய்ப்புக்கு வர்றதுக்கு பத்து வருடம் கணக்காகிடும். அதனால் நம்ம வந்து நம்ம உள்ளூர் வெரைட்டி ஒரு ஒரு வெரைட்டியை விதைக்கன்று மூலமாக உற்பத்தி பண்ணிவிட்டு அதில் we craft மூலமாக, அதாவது இப்போ ஒரு நல்ல முதிர்ச்சி அடைந்த மரத்துலேருந்து அதோட ஸ்டெம்ஸு அந்த நம்ம இதில் வி மூலியமாக we craft மூலியமாக ஒட்டுக்கட்டி அதன் மூலியமாக நம்ம உற்பத்தி பண்ணுறோம். இவ்வாறு உற்பத்தி பண்ணுறது பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டூ டூ டு த்ரீ இயர்ஸில் நல்ல காய்ப்புக்கு வந்துடும். அதை நீங்கள் சின்ன கன்று வாங்கி நட்டிங்கன்னா கொஞ்சம் மூணு வருஷம் ஆகும். பெரிய கன்று வாங்கி நட்டிங்கன்னா ஒரு ஒரு டூ இயர்ஸ்லேயே காய்ப்புக்கு வந்துடும். இப்போ நீங்கள் பார்க்குற வெரைட்டி வந்து ஆஸுன்ற ஒரு வெரைட்டி. இது வந்து ரொம்ப கொழுப்புத்தன்மை அதிகமானது. அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் ஆஸ் வந்து போடுவோம். இதோட இலை பார்த்துங்க லென்த்தாக இருக்கும். இதே இது பார்த்தீங்கன்னா அடுத்து பார்க்குறது நீங்கள் வந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா பொல்லோ. இதோட இலையை பாருங்கள், நல்லா அகலமாக இருக்கும். இந்த வெரைட்டியை பொறுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா நல்ல வள வறட்சியான சூழ்நிலையிலும் வரக்கூடியது. காய்ப்பு திறன் நல்ல காய்ப்பு திறன். காய் வந்து நல்ல பலூன் டைப்பில் நல்ல பெரிய காயாக வரும். நான் அறநூற்றி ஐம்பது கிராமில் இருந்து ஒரு கிலோ வரையும் வரக்கூடிய ஒரு வெரைட்டி. உங்களுக்கு அந்த ஸ்க்ரீனில் இப்போ இமேஜ் வைக்கிறேன் பாருங்கள். பழம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ப்ளூ கலரில் இருக்கும்.
பொதுவாக இப்போ அவகேடாவுக்கு நல்ல டிமாண்ட் இருக்குது, ஆனால் உற்பத்தி ரொம்ப கம்மியாக இருக்குது. இன்னும் நம்ம மக்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து தான் இறக்குமதி பண்ணி சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இன்றைக்கி நடவு செஞ்சால் கூட உங்களுக்கு இது வந்து கிலோ ஐம்பது ரூபா விற்றா கூட நல்ல ஒரு ப்ராஃபிட்டான ஒரு பிஸ்னஸ்ஸு ஃபார்மருக்கு. ஸோ இதை இது இது சம்மந்தமான வீடியோஸ் நிறையா இருக்குது, நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி கன்றுகள் வேணும்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நம்மகிட்ட இப்போதைக்கு ரெண்டு வெரைட்டி இருக்குது, ஆஸ் அண்டு பொல்லோக்கு. அப்புறம் லோக்கல் வெரைட்டியும் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், அடுத்தடுத்த வீடியோவில் நான் பதிவு பண்ணுறேன். Thank you.